தற்போதுள்ள தகவலின்படி அதிக தொகுதிகள் வேண்டும் என EPS வலியுறுத்துவது தேவையில்லை என அமித் ஷா தெளிவாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தேர்தலில் ஒரே ஒரு முக்கிய இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும் என அவர் தமிழ்நாட்டு பாஜகவினரிடம் உறுதியாக கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தொகுதி பங்கீட்டுக்கு அப்பால் ஒருங்கிணைந்த மற்றும் திட்டமிட்ட நடவடிக்கையுடன் அமித் ஷா கூட்டணியில் தங்கள் நிலையை உறுதி செய்ததாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி உருவான தருணத்திலிருந்தே தொகுதி பங்கீட்டு விவாதங்கள் தீவிரமாகவே நடந்து வருகின்றன. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக அரசு தலைமையிலான கூட்டணிக்கு 177 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதன் பின் பாமக 23 தொகுதிகள், பாஜக 20 தொகுதிகள் பெற்றது. பாஜக அப்போது 40 தொகுதிகளை வேகமாக கேட்க தயாராக இருந்தாலும் இறுதியில் வெறும் 20 மட்டுமே கிடைத்ததால் பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டது. இத்துடன் அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் 40-50 தொகுதிகளை பேசிக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்படுத்தலில் இருந்த தமிழக பாஜகவினர் இதையடுத்து பாஜக தலைமைக்கு தங்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகளில் அமித் ஷா EPS-ஐ சமாளிக்க முயன்றதாகவும், ஆனால் EPS அவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க மறுத்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. முந்தைய மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த பிறகு தனித்து போட்டியிட்ட பாஜக 15.24% வாக்குகளை பெற்று இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை எட்டியது. இந்த வெற்றியை அடிப்படையாக கொண்டு பாஜக மீண்டும் EPS தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க முயன்றது. ஆனால் தமிழக பாஜகவினர் இம்முறை அதிக தொகுதிகள் தேவை என கோரிக்கை விடுத்தனர். இதற்காக டெல்லி தலைமை தயாராக இல்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடி மற்றும் அமித் ஷா அதிமுக கூட்டணியுடன் தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று முடிவில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அந்த கூட்டணி உறவை பாதிக்கும் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என்பது பாஜக தலைமையின் திட்டமான நிலைப்பாடாகும். OPS நிலை குறித்து எந்த தெளிவும் வழங்காமல் நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக நியமித்தது பாஜகவின் அதிமுக நெருக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இதனால்தான் இந்த தேர்தலில் 40 தொகுதிகள் வரை கேட்க வேண்டாம் என்று அமித் ஷா கருதுவதாக கூறப்படுகிறது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதே பாஜகவின் முக்கிய இலக்காக இருக்கிறது. இந்த சூழலில் பாஜக தனியாக போட்டியிட்டு தோல்வியடையுமாயின் அது அதிமுகவுக்கு நேரடியாக பலனளிக்கக்கூடும். எனவே கடந்த தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளை வைத்து மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அமித் ஷா முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் EPS தரப்பும் பாஜகவுக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்குவதால் எதிர்வினையாக கட்சி பலவீனமாகலாம் என்ற எண்ணத்தில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க அரசியல்.